இப்போ நம்ம ஊரில் super star அப்படின்னா யாரு? ரஜினிகாந்த் தான். அவர் தமிழ் சினிமாவுக்கு நடிக்க வந்த புதுசுல எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க, இவர் என்னங்க ஆள் கருப்பா இருக்கிறாரு, தமிழ் தப்பு தப்பா உச்சரிக்கிறாரு, பரட்டு தலையோட இருக்கிறாரு, இவரெல்லாம் ஜெயிக்கவே மாட்டார், இவர் தமிழ்நாட்டுக்கு செட் ஆகவே மாட்டார்னு அவ்வளோ குறை சொல்லியிருக்கிறாங்க. எதெல்லாம் தனக்கு எதிராக குறை என்று ஏவப்பட்டதோ அதையே தன்னுடைய ஸ்டைலாக மாற்றி தமிழ்நாட்டுக்கே சூப்பர் ஸ்டாரா அந்த மனிதர் மாறினார். எது குறைன்னு சொல்றாங்களோ அதையே அவர் நிறையாக்கிட்டார். நடிகை பானுமதின்னு ஒருத்தங்க இருந்தாங்க, போன ஜென்ரேஷன்காரங்களுக்கெல்லாம் தெரியும், உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அவர் மகிழ்ச்சி ஆமாம்மா அப்படிங்கிறார். அந்த அம்மா நடிக்க வந்தப்பையும் சொல்லியிருக்காங்க, இந்த அம்மா என்ன ஒரு நளினமே இல்லாமல் ஆம்பளை மாதிரி இருக்கிறாங்க, இவங்க குரலும் பார்த்தீங்கன்னா ஆம்பளை குரல் மாதிரி இருக்குன்னு அவ்வளோ விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் எது தனக்கு எதிராக சொல்லப்பட்டதோ அதையே தனக்கு நிறையாக மாற்றி பானுமதி தாங்க அப்படியே ஆண்களுக்கு சமமா கம்பீரமா நடிப்பாங்க, கம்பீரமா பாடுவாங்க என்று ஒரு தனித்துவமான நடிகை என்று தமிழ் சினிமாவில் அவர் முத்திரை பதித்தார். அந்த காலத்திலேயே பெண் இயக்குனராக அவங்க ஒரு மிகப்பெரிய அவதாரமும் எடுத்தார்கள் என்றால், இந்த உலகம் உங்கள் மனதின் மேல் குறைகளை தூக்கி எறிந்தாலும் அதை நிறைவாக மாற்றிக்கொள்ள உங்கள் மனதுக்கு தெரிந்தால் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், எல்லாவற்றையும் தாண்டி ஜெயிக்க முடியும் என்பதுதான் நம்ம மனசின் ஆற்றல். அந்த மன உறுதி இருந்தால் எல்லாத்தையும் தாண்டி அடிச்சு போயிட்டே இருக்கலாம். நமக்கு ரொம்ப பிடித்தமான அமெரிக்க அதிபர்களில் ஒருத்தர் ஆபிரகாம் லிங்கன் இல்லையா? ஆபிரகாம் லிங்கன் அந்த அடிமை இனத்திலிருந்து, அந்த கருப்பு இனத்திலிருந்து வந்து முதன் முறையாக அந்த அமெரிக்காவுக்கு அதிபராகி இப்படி மாதிரி பெருங்கொண்ட கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்கிறார். இந்த அமெரிக்க தேசத்தை இன்னும் எப்படியெல்லாம் முன்னேற்ற முடியும் அப்படின்னு பேசிட்டு, இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க அப்படிங்கிறார். அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு பெரிய பணக்காரர் சொன்னார், மிஸ்டர் லிங்கன், லிங்கனுடைய அப்பா செருப்பு தைக்கிற தொழிலாளி, நம்ம எல்லாருக்கும் தெரியும், அவருடைய மகன் தான் ஆபிரகாம் லிங்கன். மிஸ்டர் லிங்கன், நான் காலில் போட்டிருக்கிறது உங்க அப்பா தச்சு கொடுத்த செருப்பு, இப்போ அதை லைட்டாக பிஞ்சிருச்சு, என்ன செய்யலாம்? சந்தேகம் கேட்குற இடத்த பாருங்க. இப்போ நம்மளா இருந்தால் ஐயோ நம்ம ஒரு அதிபராக நிற்கிறோம், நம்மளை பார்த்து இப்படி அவமானப்படுத்திட்டானேன்னு பதறுவோம்ல. அவர் மனசு கொஞ்சம் கூட பதறலை. ரொம்ப நன்றிங்க, எங்கள் அப்பா தச்சு கொடுத்த செருப்பு அது, எங்கள் அப்பா இறந்து பல ஆண்டுகள் ஆன பின்னாலும் அந்த செருப்பு இவ்வளவு நாள் உழைத்திருக்கிறது என்றால் ஒரு செருப்பு தொழிலாளியின் மகனாக இருப்பதில் நான் பெருமைப்படுகிறேன். நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, அந்த செருப்பு இன்னும் நல்லா பிஞ்ச உடனே என்கிட்ட கொண்டு வந்து கொடுங்க, நானே தைத்து தருகிறேன். ஏனென்றால் எனக்கு செருப்பு தைக்கவும் தெரியும், ஒரு தேசத்தை ஆளவும் தெரியும் என்று சொன்னார். அந்த மனசு பக்குவமாக இருந்தால் உங்க மேல வீசப்படுகிற அம்புகளை கூட பூக்களாக மாற்றிக்கொள்ள அது நமக்கு வழிகாட்டும். நம்ம ஊர், நம்ம காந்தி தாத்தா சுதந்திரத்துக்காக போராடும் போது பிரிட்டிஷ் நிருபர் அவரை பார்த்து கேட்டிருக்காரு, மிஸ்டர் காந்தி, நீங்க ஒரு நாட்டுக்காக ஒரு நாட்டின் பிரதிநிதியா வந்து நிக்கிறீங்க. நீங்க எதிர்த்து நிற்கிற நாடு எவ்வளோ பெரிய நாடு தெரியுமா? எவ்வளோ பெரிய பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம். இதை எதிர்த்து இப்படி பாவமா இருக்கிறீங்க, பார்க்கவே சோப்பலாங்கி மாதிரி இருக்கிறீங்க, பலவீனமா இருக்கிறீங்க. உங்க நாட்டு மக்களுக்கு வேற பலமான ஆளே கிடைக்கலையா? உங்களை போய் சண்டை போடுறதுக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க, எங்களை எதிர்க்கிறதுக்கு உங்களை போய் அனுப்பி வச்சிருக்காங்கன்னு சிரிச்சிருக்கிறார் காந்தி. நம்மளா இருந்தா என்ன செஞ்சிருப்போம்? என்னைய பார்த்தாடா இப்படி சொன்னேன்னு டென்ஷன் ஆயிருப்போம். மகாத்மா காந்தி கொஞ்சம் கூட பதட்டப்படவே இல்லை, சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கிறார், உங்களையெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு நானே போதும்னு எங்க ஆளுக நினைச்சிட்டாங்க. எப்படி ஒரு சிந்தனை பாருங்க. இந்த சிந்தனை எப்போ வரும்? மனசு அமைதியாக பக்குவமாக தெளிந்து நிற்கும் போது எதை எடுத்து எறிந்தாலும் அது தாங்கி கொண்டு ரொம்ப பக்குவமான நகைச்சுவையான பதிலை சொல்வதற்கு வாய்ப்பாக அந்த மனசு இருக்கும். இது எல்லா இடத்துலையும் நம்ம பயன்படுத்தலாம். குடும்ப வாழ்க்கையிலிருந்து, ஒரு குருகுல வாழ்க்கையிலிருந்து எல்லா விதத்திலும் நம்ம இதை நம்ம பயன்படுத்தணும்னா நம்ம வாழ்க்கை அவ்வளவு அழகா இருக்கும்.